அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. Kerala Wayanad இல் இருக்கக்கூடிய நிலச்சரிவு ஏற்பட்டு பல பேர் உயிரிழந்திருக்காங்க மக்களை. ஸோ இப்போ அதை பற்றி ஏன் நிலச்சரிவு ஏற்படுது, அங்கே இருக்கக்கூடிய இந்த ஆப்ரேஷன் இன்வால்வ் இருக்கக்கூடிய ஆர்மி ஆஃபீஸர் சொல்லக்கூடிய தகவல் என்ன டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். கேரளாவில் இருக்கக்கூடிய Wayanad அப்படிங்கிற ஏரியாவில் இருக்கக்கூடிய சூரல்மலை அப்படிங்கிற இடத்துல நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு மக்களே. நிலச்சரிவு அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு சிட்டிக்குள்ளே இருக்கவங்க நமக்கு தெரியாமல் இருக்கும். என்னென்னால் ஒரு நார்மலாக ஒரு மலை, அதாவது ஒரு லேண்ட்ஸ்லைட்ஸ் இருக்குது, ஒரு மலை பிரதேசம், அங்கே வந்து வீடு கட்டியிருப்பாங்க. அந்த வீடுகள் அனைத்துமே ஒரு செகண்டில் அப்படியே மண்ணுக்குள்ளே போயிட்டு அதுக்கு மேலே வேறு ஒரு நிலம் அப்படியே வந்து சரிஞ்சு வேறு வந்து வந்து மூடிடும். அது ஒரு இருக்கக்கூடிய ஒரு லேண்ட்ஸ்லைட்ஸில் இங்கே இருக்கக்கூடிய வீடுகள்லாம் நல்லா இருந்துகிட்ருக்கும். இருந்துட்டு இருக்க சமயம் திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த லேண்டில் இருக்க சாயில் லூசன் அப் ஆகிட்டு மொத்த வீடு உள்ளே போயிடும். உள்ளே போயிட்டு இது உள்ளே போனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பெரிய பள்ளம் ஏற்பட்டுரும். அந்த பள்ளம் ஏற்படாது மக்களே. ஏற்பட்ட அடுத்த செகண்டே மேலே இருக்கக்கூடிய இன்னும் ஒரு நிலம் அந்த பள்ளத்தை மூடிடும். இதுதான் நிலச்சரிவு. சில இடங்களில் நிலச்சரிவு அப்படிங்கிறது ரொம்ப குட்டியோண்டு ஆஸ்பெக்டில் இருக்கும். அது சில நம்ம வந்து ஏதாவது ஹில் ஸ்பேஸில் போகிறப்ப பார்த்துருப்போம், நல்லா போயிட்டுருக்கும். திடீர்னு பார்த்தா அந்த ஹேர்பின் பென்ஸில் இருக்கக்கூடிய ஒரு இடம் மட்டும் அப்படியே சரிஞ்சு கிடக்கும். ஃபுல்லாக மண் மரம்லாம் சாஞ்சு போயிடும். அதை உடனே வந்து ரெஸ்கியூ பண்ணி எடுத்துகிட்டு உடனே அந்த மரத்தெல்லாம் தூக்கி ஓரம் கட்டிட்டு க்ளீன் பண்ணி விட்ருவாங்க அந்த ரோடு. இது வந்து ரொம்ப குட்டியோண்டு வரக்கூடிய நிலச்சரிவு. பட் இது வந்து it's a very high complete நிலச்சரிவுன்னு சொல்கிறாங்க மக்களை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே 300 பேருக்கு 323 பேர் இறந்து போயிருக்காங்க. இன்னும் 300 பேர் என்னானாங்கன்னே தெரியாமல் இருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் 100 and something people வந்து ரெஸ்கியூ பண்ணப்பட்டு உயிர் போராடிட்டு இருக்கிறாங்க. இதில் 3 பேர் தான் உயிரோடு 4 பேர் உயிரோடு இருக்கிறாங்க. இது வரைக்கும் 4 பேர் அலைவாக இருக்கிறாங்க, உயிரோடு நல்லா இருக்கிறாங்க அப்படிங்கிற கவுண்ட் இருக்குது மக்களே. சரி, இப்போ இது எப்படி நடந்துட்டு இருக்குன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இது எவ்வளோ ரிஸ்க்குன்றதையும் ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இங்கே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்மி ஆஃபீஸ் வந்துருக்கிறாங்க, வெட்டரன்ஸ் வந்துருக்கிறாங்க, லோக்கல் போலீஸ் எல்லாமே இருக்கிறாங்க, ரெஸ்கியூ ஆப்ரேஷன் வந்துருக்கிறாங்க. ரெஸ்கியூ ஆப்ரேஷன் வந்து ஒரு 40 ஸ்குவாடாக பிரிஞ்சிருக்கு. இந்த 40 ஸ்குவாடுக்கிட்டையுமே ஒரு இந்த மொத்தமாக எந்த இன்னொரு விஷயம் கொடுமை என்ன பார்த்தீங்கன்னா மக்களே, நிலச்சரிவு ஏற்பட்டவனை ஏன் நான் சொல்கிறேன்னால் உங்களுக்கு ஒரு நார்மல் பிஹோல்டர்ஸ் ஐயில் பார்க்குறப்போ எங்கப்பா ஆளே காணோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா Wayanad டில் இப்போது அதிகமான ரெயின் வந்துட்டுருக்கு. ஏன் ஏற்படுதுன்னு ஃபஸ்ட் சொல்லிடுறேன். பயங்கரமான மழையில் வந்து உங்களுக்கு வெள்ளம் வர ஆரம்பிக்குது. வெள்ளம் வர ஆரம்பித்ததுமே அங்கே உள்ள சாயில் லூஸ்னப் ஆகுது. லூஸ்னப் ஆனதுமே நிலச்சரிவு ஏற்பட்டுருச்சு.
ஸோ நிலச்சரிவு ஏற்பட்டவொடனே இங்கே இருக்கக்கூடிய அவ்வளோ குடும்பங்கள் வீடுகள் மொத்தமாக மண்ணுக்குள்ளே போயிடுச்சு. போயிட்டு மேலே மண் போட்டு மூடி கிட்டத்தட்ட உயிரோட குடும்பங்களை புதைக்கிற கதை தான் மக்களே. இது இருக்கிறதுலே கொடுமையான ஒரு டிசாஸ்டர் நம்ம சொல்லலாம். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு வெள்ளம் அடிச்சுட்டு போனாலும் இல்லை நெருப்பாக வந்து சப்போஸ் நெருப்பில் எரிஞ்சாலும் ஃபயர் ஆனாலுமே நீங்கள் வந்து ரெஸ்கியூ ஏதாவது பண்ணுறதுக்கு வெளியே வர்றதுக்கு ஏதாவது ஒன்று ட்ரை பண்ண முடியும், யாராவது ஒருத்தவங்க வந்து உங்களை காப்பாற்ற முடியும். ஆனால் இந்த நிலச்சரிவு மட்டும் பார்த்தீங்கன்னா அது மண் போட்டு மூடிச்சுனால் உங்களுக்கு மேலே எவ்வளோ அளவுக்கு எவ்வளோ அடிக்கு மண் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது, நீங்கள் எவ்வளோக்குள்ள உள்ளே போயிருக்கணும்னு உங்களுக்கு தெரியாது. ஸோ ரொம்ப வந்து ஒரு கொடூரமான ஒரு இறப்புன்னு சொல்கிற மக்கள். ஏன்னா கிட்டத்தட்ட உங்களை உயிரோட மண்ணுக்குள்ளே போட்டு மூடின கதை அந்த கதை. இப்போ அங்கே ரெஸ்கியூ டீம் வராங்க, வந்து பார்த்தா எங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னால் மண் மூடிச்சு எல்லாரையும். மண் மூடுனதுனால இப்போ நார்மலாக நீங்கள் பார்க்குறப்போ ஒரு செகண்ட் எதுவுமே இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஒரு செகண்ட் ஆகிடுச்சு, நிலச்சரிவு வந்திருக்கு, உள்ளே போயிடுச்சு, மேலே மண்ணு போய் மூடிடுச்சு. இப்போ நார்மலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் மண்ணு நார்மலாக தானே போயிட்டுருக்கு, எங்கே ஆளுங்க இருப்பாங்கன்ற மாதிரி தான் இருக்குது. இப்போ இதுதான் பெருஞ்சிக்கல் மக்கள். ஏனால் 40 ஸ்குவாடை பிரிக்கிறாங்க. அந்த ஒட்டுமொத்த ஏரியாவையும் ஆல்மோஸ்ட் ஒரு 7-9 ஜோனாக பிரிச்சிடுறாங்க. 9 ஜோனாக பிரிக்கிறாங்க. ஆர்மியில் இருக்கக்கூடிய டாக்ஸ் வந்திருக்கு, போலீஸ் டாக்ஸ் வந்திருக்கு. இப்போ அடுத்தது இந்த நிலச்சரிவில் மாட்டுன்னு இருக்காங்களே மக்களை, இவங்க எப்படி காப்பாற்ற முடியும்? என்ன எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது? ஒன்றுமே கிடையாது. வெறும் எர்த் மூவிங் எக்யூப்மெண்ட்ஸ் தான், ஜேசிபி தான். நம்ம நார்மலாக வந்து வீடு கட்டுறப்ப யூஸ் பண்ணுற ஜேசிபி மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும், வேறு எதுவும் யூஸ் பண்ண முடியாது. ஜேசிபியை வச்சு ஃபஸ்ட்டு மண்ணை தோன்றாங்க. ஏனால் நம்ம சொன்னதான் மக்களே, எவ்வளோ ஆழத்துக்கு இவங்க உள்ளே போனாங்கன்னு தெரியாது, எவ்வளோ ஆழத்துக்கு உங்களை மண் மேலே போட்டு மூடிச்சுன்னு தெரியாது. ஸோ ஜேசிபி வச்சு தோன்றாங்க தோன்றாங்க தோன்றாங்க, தோண்டி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்னென்னா அடுத்த விஷயம், தோண்டிட்டே இருக்கிறாங்க. எவ்வளோ ஆழம் உள்ளே போகிறது, எவ்வளோ தூரத்துக்கு தோண்டிகிட்டே இருக்க முடியும், எங்கே வீடுங்கள்லாம் இருக்குது? இதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு ஜிபிஎஸ் ட்ராக்கரை வச்சுட்டு அந்த ஜிபிஎஸ் ட்ராக்கரில் இங்கே எங்கெங்கெல்லாம் வீடு ஃபஸ்ட்டு இருந்திருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் ஃபஸ்ட்டு அதை வந்து பார்க்குறாங்க ஆர்மி பீப்புள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கே அப்போ அந்த இடத்துல ஒரு வீடு இருந்திருக்கு ஆல்ரெடி, இப்போ இல்லைன்னா அப்போ அங்கே உள்ளே போயிருக்குன்னு அர்த்தம். அங்கே தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அடுத்தது அந்த பாடிஸில் எங்கே இருக்குது, ஏன்னா மழை வேறு பெய்யுது, வெள்ளம் வேறு அடிச்சுட்டு போகுது. ஸோ வெள்ளத்தில் பாடி அடிச்சுட்டு போயிருக்குமா, இல்லை அந்த வெள்ளத்தை அடிச்சுட்டு போய் வேற எங்கே விழுந்துட்டாங்களா, இல்லை அங்கேயே உள்ள ஒரு இடத்துல இருக்குன்றதை பார்க்கணும் இல்லைங்களா? அதற்கு டாக்ஸ் வச்சுக்கிறாங்க. மோப்பம் பிடிக்க டாக்ஸு மோப்பம் பிடிச்சி சப்போஸ் யாராவது, இன்னொரு விஷயம், இந்த டெம்பரேச்சர் ஸ்கேனிங் ஒன்று இருக்கும் மக்களே, அது ஆர்மியில் யூஸ் பண்ணுவாங்க. என்னென்னா அந்த நிலத்தில் வச்சுக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட அடி வரைக்கும், இப்போ நம்ம எல்லாரும் உடம்புலையுமே வந்து ஒரு ஹீட் இருக்கும், ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். அந்த ஹீட் இருந்ததுனால் அது ஒரு மாதிரி எல்லோ கலரில் ஆரஞ்சு கலரில் வந்து காட்டும். அப்போது இங்கே யாராவது உயிரோடு இருக்காங்களா அப்படிங்கிறத டெம்பரேச்சர் வச்சு பார்க்க முடியும்.
அது ஒரு குறிப்பிட்ட அடி வரைக்கும் அதை ஸ்கேன் பண்ணி காட்டும், ஏதாவது உயிர் இருக்கான்னு செக் பண்ணி காட்டும். ஸோ அந்த மாதிரி டெம்பரேச்சர் ஸ்கேனிங் பண்ணி பார்த்தாலுமே எங்கேயுமே உயிர்கள் இப்போது உயிரோடு இருப்பதாக அது காட்ட மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. பட் இதை ஓப்பனாக சொல்லவும் முடியாது நம்மளால். ஏன்னால் முடிஞ்ச அளவுக்கு உயிரை காப்பாற்ற முடியுமான்னு பார்க்கணும் இல்லைங்களா? ஸோ அப்படி காப்பாற்ற ட்ரை பண்ணுறாங்க. இதுவரையில் பார்த்தீங்கன்னா இனிஷியல் ஸ்டேஜஸில் இந்த லேண்ட்ஸ்லைட் ஏற்பட்ட உடனே காப்பாற்றப்பட்டவர்கள்லாம் தேர் ஹாஸ்பிட்டலைஸ்ட். இப்போது நேற்றையும் இன்னைக்கும் எடுக்கிறது பூரா டெட் பாடிஸாக மட்டும்தான் இருக்கிறது அப்படிங்கிறது வருத்தமான விஷயம். ஏன்னால் லாஜிக்கலாக 2 days 48 ஹவர்ஸ்க்கு மேலே உள்ளே இருக்காங்க, எப்படி வந்து அவங்க உயிரோடு இருக்க முடியும் அப்படிங்கிற கேள்வியும் இருக்கிறது. ஸோ பார்க்குறாங்க, ஒன்றுமே இல்லை. இப்போ டாக்ஸை கூட்டு வராங்க, டாக்ஸ் மோப்பம் பிடிக்குது, மோப்பம் பிடிச்சி எங்கே வந்து பிணவாடை அடிக்குதுன்றதை பார்க்குது. இன்னொரு விஷயம் பாருங்கள், இந்த இடத்துல நேற்று இருந்தோ இல்லை முந்தாள் இறந்திருக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்கனால் அவங்க உடம்பு டீகம்போஷன் ஆரம்பிக்குது. ஸோ டீகம்போஷன் ஆரம்பிக்கிறனால் அது மற்றவங்க தொற்று ஏற்படும். யாருக்கு தொற்று ஏற்படும் பார்த்தீங்கன்னா மேலே ரெஸ்கியூ பண்ணுற பீப்புளுக்கு தொற்று ஏற்படும். ஸோ இங்கே எவ்வளோ ரிஸ்க் இருக்குது பாருங்கள். அந்த பீப்புள் தொற்று ஏற்படும், அதையும் அவங்க பார்த்துக்கணும். தோண்டி எடுக்கிறது பூரா டெட் பாடிஸ் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க, அதையும் அவங்க பார்க்கணும். ரெண்டாவது மூணாவது விஷயம், இப்போ இந்த இடத்துல இன்னும் நிலச்சரிவு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க, எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ வந்து ஒரு நடக்கக்கூடாது, ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பார்த்தாலே நமக்கு ரொம்ப கொடூரமாக இருக்குது மக்களே. ஏன்னா இவ்வளோ ஆர்மி ஆஃபீஸர்ஸ், இவ்வளோ போலீஸ் பீப்புள் வந்து ரெஸ்கியூ ஆப்ரேஷன் வந்துட்டு இருக்கிறாங்க. திடீர்னு நிலச்சரிவு ஏற்பட்டு இவங்களாலேயும் மூடிடுச்சுன்னா நிலம், அப்போ யார் வந்து காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு உயிர் பயம் இருக்குது பாருங்கள். இப்போ இதெல்லாம் அவங்க பொருள்படுத்தாமல் தான் வந்து காப்பாற்றிட்டு இருக்கிறாங்க, உலகில் மீட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க ஆர்மி ஆஃபீஸர்ஸும் போலீஸ் பீப்புள். அங்கே இது நடந்துக்கிட்டு இருக்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கண்ட்ரியில் இருக்க நிறைய பேர் வந்து உதவ முன் வந்திருக்கிறாங்க. காப்பாற்றி கொண்டு போகிறவங்கள முகாமை கொண்டு போய் சேர்த்துருக்குறாங்க, அவங்களுக்கு மருத்துவ உதவி கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ காப்பாற்ற, அதாவது உயிரோடு வந்தவங்க சொல்கிற வார்த்தை என்னன்னால், சார் நாங்கள் எந்த இடத்துல வரும்னு நினச்சி தூங்காமல் இருந்தோமோ நாங்களாம் சேஃபாக இருக்கோம், ஆனால் எந்த இடத்துல வராதுன்னு தூங்குனாங்களோ அவங்களாம் வந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களே, உங்களுக்கு ஒரு நிலச்சரிவு வராமல் தடுக்க வேண்டும் என்றால் ஃபஸ்ட்டு நிறைய மரம் நட சொல்கிறாங்க, நிறைய புதர் ஏற்படுத்த சொல்கிறாங்க. ஏனால் மரங்களும் புதர்களும் இங்கே ஏற்படுத்தும் பொழுது அந்த வேர்கள் போயிட்டு இந்த மண்ணை கட்டியாக பிடிச்சிக்கும். அப்போது எவ்வளவு ஃபோர்ஸாக நீங்கள் உங்களுக்கு வந்து வெள்ளம் வந்தாலுமே அந்த ஃபோர்ஸுக்கு அந்த மண் வந்து அரிச்சிட்டு போகாது, லூஸ்னப் ஆகாது அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது சொல்கிற வார்த்தை என்னன்னால், நீங்கள் வந்து வால்ஸ் கட்டுங்க. இப்போ வெள்ளம், பயங்கர வெள்ளம் வருதுங்க, அந்த வெள்ளம் வந்து தண்ணி போகிறதுக்குன்னு ஒரு பாத்வே மாதிரி கட்டி விடுறதுக்கு வால்ஸ் கட்டுங்க.
ரப்பிஷ் போட்டு வந்து அதை ரூட் பண்ணி விடுறதுக்கு நீங்கள் வந்து ஒரு இன்ஃப்ரா கட்டி விடுங்க. அப்போது எவ்வளவு அதிகமாக வெள்ளம் வந்தாலும், ஊருக்குள்ளே தண்ணி அதிகமாக வந்தாலும், மழை அதிகமாக பெஞ்சாலும் அது வழியாக தண்ணிகள் வந்து தண்ணி போயிட்டு நிலத்தை அந்த நிலங்களில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கரோஷன் ஏற்படாமல் பாதுகாக்கும் அப்படிங்கிறாங்க. இப்போ ஒரு பக்கம் நிறைய மரம் நடணும், ஸ்க்ரப்ஸ் ஏற்படுத்தணும். அந்த ஷ்ரப்ஸும் மரங்களும் பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த மண்ணை வந்து ஸ்ட்ராங்காக்கும். இப்போ மழை தண்ணி போனாலுமே தண்ணியிலேருந்து மண் கரைஞ்சி போகாது, அது பிடிச்சிக்கிட்டு இருக்கும் ஸ்ட்ராங்காக. அதற்கு சுற்றி இங்கே சப்போஸ் ஒரு பாத்வேல வந்து தண்ணி வெள்ளம் ஃபாஸ்ட்டாக வருதுனாலும் அந்த வெள்ளத்தை ரூட் பண்ணி வேற எங்கேயாவது அமுச்சு விட்றதுக்குன்னு அவங்க வந்து வால் கட்ட சொல்கிறாங்க, ரபீஸ் போட்டு வந்து ஃபில் பண்ண சொல்கிறாங்க அந்த இடத்த. இதெல்லாம் பண்ணால் மட்டும்தான் வந்து நிலச்சரிவு ஏற்பட தடுக்க முடியும் அப்படிங்கிறாங்க. இப்போது ஏற்பட்டு விட்டது. கிட்டத்தட்ட வந்து 323 பேர் இறந்துருக்காங்க இப்போதைக்கு மக்களே. இன்னும் 300க்கும் மேற்பட்ட நபர்கள் மிஸ்ஸிங்காக இருக்கிறாங்க. இந்த 300 பேரில் உயிரோடு இருப்பாங்களா அப்படிங்கிறது சந்தேகத்துக்குரிய கேள்வி தான். பட் இருந்தால் சந்தோஷம், காப்பாற்ற ட்ரை பண்ணிட்டுருக்கிறாங்க. இன்னொரு கொடுமை என்னன்னால், இது சதி பண்ண மிக மிக முக்கியமாக கொடுமை சதி பண்ணுறது பார்த்தா வெதர் சதி பண்ணுதுன்றாங்க. ஒரு நாளைக்கு கேரளாவில் இந்த இடத்துல இங்கே ரெஸ்கியூவில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 8 to 10 hours work பண்ண தான் முடியுதுன்றாங்க. அதற்கு மேல் என்ன பிரச்சனை பார்த்தா மழை வந்துடுச்சு, தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. கேரளா ரெட் அலர்ட் கொடுத்துருக்குறாங்க, ரெட் அலர்ட்னால மழை அதிகமாகும்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு பக்கம் ரெட் அலர்ட்டு, ஒரு பக்கம் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. மழை பெய்கிறப்போ they can't rescue, ஓரமாக நின்றுறாங்க வழி இல்லாமல். ஸோ இப்படியே சிக்கல் போயிட்டுருக்கு மக்களே. ஸோ இது வந்து மீண்டு வர வேண்டும். இது வந்து ஒரு நாட்டுடைய மிகப்பெரிய டிசாஸ்டர் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இதெல்லாம் பல பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க, பல பேர் வந்து பண உதவி பண்ணுறாங்க. எல்லாத்துக்கும் மேலே இப்போ கீழே இருக்கக்கூடிய ஒரு சும்மா உட்காந்து யோசிச்சு பார்த்தா யோசிச்சு தோணுது, எத்தனை கை குழந்தைகள் இருப்பார்கள், எத்தனை வயசானவங்க இருப்பாங்க. இருக்கிறதுலே கொடுமையான விஷயம் தான் மக்களே, உயிரோடு நிலத்தில் போட்டு புதைச்சி அந்த மூச்சை விட முடியாமல் திணறி திணறி இறக்குறதுன்றது எவ்வளவு கொடுமையான ஒரு சாவாக இருக்க முடியும். உங்களுக்கு மற்றது, அதாவது உயிர் டக்குன்னு போயிடும்பா அப்படின்னா கூட பரவாயில்ல, அந்த யோசிச்சு பாருங்க, நம்மளுக்கு கொஞ்ச நேரம் நம்ம மூச்சடி பிடிச்சிக்கிட்டாலே நம்ம வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுவோம், கை காலை ஆட்டுவோம் மூச்சு விடுறதுக்கு. மொத்தமாக போட்டு மண் மூடிடுச்சு, மூச்சே விட முடியாமல் எத்தனை பேர் எப்படியெல்லாம் கை கால் ஆட்டவும் முடியாமல், கையும் அசைக்க முடியாது, கையை ஆட்ட முடியாது, எல்லாம் மண் புதஞ்சு கிடக்கும். இப்போ எவ்வளவு கொடூரமாக கொடுமையாக அந்த இறப்பு ஏற்பட்டிருக்கும்னு நினச்சி பார்த்தாலே ஒரு மாதிரி பகீர்னு இருக்குது மக்களே. இதான் இப்போ நிலவரம். நான் மறுபடியும் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். என்ன கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.